பீகார்ல rahul gandhi அவர்கள் ஓட் அதிகாரி யாத்ரா தொடங்குற அதே நேரத்திலேயே டெல்லியில வச்சு தலைமை தேர்தல் ஆணையர் தலைமையில ஒரு பிரஸ் மீட்டை election commission வந்து கொடுக்குறாங்க. சரி, election commission பல்வேறு புகார்களுக்கு பதில் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நாடே எதிர்பார்த்து காத்திருந்தாங்க அப்படின்னா ஒரு கேள்விகளுக்கு கூட பதில் சொல்லாம வெறுமன rahul gandhi அவர்களையும் எதிர்கட்சிகளையும் குற்றம் சாட்டுவதை மட்டுமே அந்த பிரஸ் மீட்ல அவங்க நடத்தியிருப்பதை பார்க்க முடிஞ்சுச்சு. இதனால நேற்றைக்கு டெல்லியில அவசர கூட்டத்தை கூட்டி இந்தியா கூட்டணி கட்சிகள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது கட்சிகள் சேர்ந்து ஒரு ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுல என்ன புகார் கொடுக்குறாங்க அப்படின்னா, புதிய தேர்தல் ஆணையம், அதாவது modi அவர்கள் சொல்வார்ல புதிய இந்தியா, அது போல புதிய தேர்தல் ஆணையம் என்பது பிஜேபியோடைய கட்டுப்பாட்டு கீழே இயங்குது. supreme court வந்து ஆகஸ்ட் பதினாலாம் தேதி டெட் லிஸ்ட், அதாவது பீகார் சாரில் இறந்து போனவருடைய பட்டியலை வெளியிட சொன்னாங்க. அதை பற்றி எந்த ஒரு தகவலையுமே அவங்க சொல்லவே இல்லை. rahul gandhiயுடைய மகாதேவ்புரா அந்த சட்டமன்ற தேர்தலில் ஒரு லட்சம் வாக்கு திருட்டுன்னு சொன்னாரே, அதற்கு இவங்க பதில் கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா அதற்கும் விளக்கம் தரவே இல்லை. இசிஐயை பொறுத்த வரைக்கும் அரசமைப்பு சட்ட கடமையிலிருந்து அவங்க மீறிட்டாங்க. ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸ் அவங்க நடத்த மாட்டாங்க. ஓட்டு திருட்டு குறித்து தேர்தல் ஆணையம் தரப்பிலிருந்து எந்த ஒரு விளக்கமும் இதுவரை கொடுக்கவே இல்லாததுனால இந்த தேர்தல் ஆணையர்கள் அத்தனை பேர் மீதுமே எதிர்கட்சிகள் நாங்கள் அனைவரும் இணைந்து ஒரு இம்பீச்மெண்ட் மோஷனை ராஜ்யசபாலே லோக்சபாலே கொண்டு வர போறோம். வெறுமனே இம்பீச்மெண்ட் மோஷன் மட்டும் கிடையாது, லீகல் முறையிலுமே உச்சநீதிமன்றத்திலையுமே அவர்கள் மீது நாங்கள் வழக்கு தொடர போகிறோம் அப்படின்னு சொல்லி கூட்டாக இருபது கட்சிகள் சேர்ந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதில் இம்பீச்மெண்ட் மோஷனை பார்த்துடலாம். பொதுவாகவே தேர்தல் ஆணையரை வந்து நீங்கள் வந்து நீக்கம் பண்ணணும் அப்படின்னா supreme court ஜட்ஜை நீங்கள் எப்படி நீக்கம் பண்ணுவீங்களோ அப்படி தான் நீக்கம் பண்ணணும். ஆர்டிகல் முன்னூத்தி இருபத்தி நாலு செக்ஷன் அஞ்சு என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு supreme court ஜட்ஜையோ அல்லது தேர்தல் ஆணையரையோ நீக்கணும் அப்படின்னா அதற்கு வந்துட்டு லோக்சபால நூறு எம்பிக்களாவது ஒரு தீர்மானத்துல ஆதரவாக கையெழுத்து போட்டு கொடுக்கணும், அல்லது ராஜ்யசபாவில் வர்றீங்கன்னா ஐம்பது எம்பிக்களாவது குறைஞ்சபட்சம் கையெழுத்து போட்டு கொடுக்கணும். இப்படி அவங்க கொண்டு வரக்கூடிய இம்பீச்மெண்ட் மோஷனை அங்க இருக்கக்கூடிய சபாநாயகர் ஏற்றுக்கொண்டு அதன் பின்பு அவர் மூன்று பேர் கொண்ட கமிட்டி அமைப்பார். இந்த மூன்று பேர் கொண்ட கமிட்டியில யார் யார் இருப்பாங்க அப்படின்னா உச்சநீதிமன்றத்துறை தலைமை நீதிபதி இருக்கலாம், அல்லது உச்சநீதிமன்றத்தில் ஏதேனும் ஒரு நீதிபதி இருக்கலாம். இரண்டாவது ஆளாக யார் இருப்பாங்கன்னு அப்படின்னா ஹைகோர்ட்டுடைய சீஃப் ஜஸ்டிஸ் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து இருக்கலாம். மூன்றாவதாக யார் இருப்பாங்க அப்படின்னா சபாநாயகர் நியமிக்கக்கூடிய ஒரு சட்ட வல்லுநர் இருக்கலாம். இந்த மூன்று பேரும் இணைந்து சம்பந்தப்பட்ட குற்றம் சாட்ட நபர்களை வந்து விசாரிப்பாங்க. விசாரித்து அவர்கள் மீது தவறு இல்லை என்றால் தவறு இல்லை என்று ரிப்போர்ட் கொடுத்துருவாங்க, அதோட அது முடிஞ்சிடும். தவறு இருக்குன்னு சொல்லி ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதை பார்லிமெண்ட்ல வந்து விவாதத்துக்கு எடுத்துக்கொண்டு இரு அவையும் விவாதித்து அந்த supreme court ஜட்ஜையோ ஹைகோர்ட் ஜட்ஜையோ அல்லது வந்துட்டு எலெக்ஷன் கமிஷனரையோ வந்து நீக்குவாங்க. இப்போ கூட ரெண்டு நீதிபதிகளுக்கு எதிராக இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வரப்பட்டிருக்கு. அதுல ஜஸ்டிஸ் வர்மாவுக்கு எதிராக ஒரு கமிட்டியும் வந்து அனௌன்ஸ் பண்ணப்பட்டிருக்கு. இப்படிதான் பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் ஆணையரை நீக்கக்கூடிய அந்த சட்ட வழிமுறை என்பது இருக்கு. அப்ப இந்த ஆர்டிகல் முன்னூத்தி இருபத்தி நாலை தான் rahul gandhi பயன்படுத்த இருக்கிறார். சரிங்க, இப்ப ராஜ்யசபால ஐம்பது எம்பிக்கள் எதிர்கட்சிகள் இருக்கு, லோக்சபால நூறு எம்பிக்கள் இருக்கிறாங்க. அப்ப இவங்கெல்லாம் கையெழுத்து போட்டு கொடுத்தா ஓம் பிர்லா ஏத்துக்கிடுவாரா அப்படின்னு சொல்லி கேட்டா கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஆனா இப்படியான இம்பீச்மெண்ட் மோஷன் என்பது இதுவரைக்கும் இந்தியாவிலேயே தேர்தல் ஆணையர்கள் மீது கொண்டு வரப்படவே இல்லை.
ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா ஜெகதீப் தங்கருக்கு எதிராக ஒரு இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வரப்பட்டுச்சு. துணை குடியரசுத் தலைவருக்கு எதிராக இதுவரைக்கும் இந்தியாவில் இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வரப்படவே இல்லை அப்படின்ற சாதனையை தங்கர் இருக்கும்போது படைச்சிட்டு போயிட்டாரா? இப்ப தேர்தல் ஆணையத்திற்கும் அந்த சாதனை என்பது படைக்க இருப்பதனால இது modi ஆட்சிக்கு மிகப்பெரிய ஒரு அவமானமாக பார்க்கப்படும். அது மட்டுமல்ல, இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வரும்போது அது ஒரு பார்லிமெண்ட் ரெக்கார்டில் வந்து ஏறும், அது நியூஸாக ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு மாறும். ஏன் இப்படியான இம்பீச்மெண்ட் மோஷனை கொண்டு வர்றாங்க அப்படின்ற கேள்வி அத்தனை மக்களுக்கும் வந்து எழுப்பப்பட்டு அந்த மக்கள் அதை விவாதிக்கக்கூடிய சூழல் வரும். இதனாலதான் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு ஜட்ஜாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் இது போன்ற இம்பீச்மெண்ட் மோஷனை பார்லிமெண்ட்ல கொண்டு வந்துட்டாவே உடனடியாக ராஜினாமா பண்ணிடுவாங்க. இல்லைன்னா அவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட்ல இருந்து பின்வாங்கிடுவாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அவமானத்தை கொடுக்கும் அப்படின்ற ஒற்றை காரணத்துக்காக தான். அது போன்று இந்த தேர்தல் ஆணையர்கள் ராஜினாமா பண்ணுவாங்களான்னு கேட்டா பண்ண மாட்டாங்க. ஆனாலும் இது மிகப்பெரிய ஒரு அவப்பெயராக மாறும். அது மக்களிடையே விவாதத்தை கிளப்பும் அப்படின்றது modi அரசுக்கு கண்டிப்பாக ஒரு சிக்கல் தான். இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா உச்சநீதிமன்றத்துல வழக்கு தொடர போறோம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஏற்கனவே தேர்தல் ஆணையர்களை நியமிக்கக்கூடிய அந்த கமிட்டியில உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இருக்கணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தான் சொல்லுச்சு. ஆனா modi அவர்கள் அந்த சட்டத்தை மாற்றி இது பண்ணாரு. அதுக்கப்புறம் மேல்முறையீடு பண்ணியும் கூட சந்திரசூட் அவர்கள் அதை தள்ளுபடி பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப ஏற்கனவே தேர்தல் ஆணையருடைய நியமனம் குறித்து உச்சநீதிமன்றத்துல ஒரு கருத்தோட்டம் என்பது உச்சநீதிமன்றம் தன்னுடைய நிலைப்பாட்டை தெளிவா சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இப்ப தேர்தல் ஆணையர்களுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்துல மனு தாக்கல் செய்யும் போது கண்டிப்பாக தேர்தல் ஆணையம் அதற்கு அங்க பதில் சொல்லியே ஆகணும். அப்ப ஏற்கனவே இருக்க அந்த தேர்தல் ஆணையர் நியமன சட்டமும் rahul gandhi போட போற இந்த வழக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்ந்து விசாரிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாக இருப்பதால இது தேர்தல் ஆணையத்திற்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தலாம். அப்ப ஒரே நேரத்துல இரண்டு வழிகளையுமே rahul gandhi அவர்கள் இந்த தலைமை தேர்தல் ஆணையர்களுக்கு எதிராகவும் தேர்தல் ஆணையத்துக்கு எதிராகவும் கொண்டு வர போகிறார் அப்படின்றது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு திருப்பு முனையாக தான் நான் பார்க்கிறேன். சரி, இப்போ இந்த அளவுக்கு ஏன் எதிர்கட்சிகள் இந்த முடிவு எடுக்கிறாங்க? இருபது கட்சிகள் சேர்ந்து ஒரு தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லை என்று சொல்லும் அளவிற்கு ஏன் இந்த முடிவு வந்துச்சு அப்படின்னா, கடைசியாக அவங்க கொடுத்த அந்த பிரஸ் மீட் தான். அந்த பிரஸ் மீட்ல நாம வைத்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு பதிலை கொடுப்பாங்க அப்படின்றதுதான் எல்லா எதிர்கட்சிகளுமே வந்து நினைச்சுக்கிட்டு இருந்தது. ஆனா அது அப்படியே அப்பட்டமாக மாற்றப்பட்டுருச்சு. ஏன் எதிர்கட்சிகள் வந்து தேர்தல் ஆணையத்தை நம்புனாங்க அப்படின்னா, ஜேர்னலிஸ்டுகள் வந்து அங்க அதிகமா போவாங்க, பிரஸ் கான்ஃபரன்ஸ் அப்படின்றப்ப எதிர்கேள்விகள் கேட்பாங்க, அதற்கு அவங்க பதில் சொல்லி தான் ஆகணும். அப்படி சொல்லும் போது கண்டிப்பாக அவங்க விளக்கம் கொடுத்து தான் ஆகணும். அதனாலதான் இந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ் மீது வெறும் எதிர்கட்சிகள் மட்டுமல்ல, நம்மை போன்ற பலர் அனைவருமே எதிர்பார்த்திருந்தது. ஆனா இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா கேள்விகளுக்கு பதில் சொல்லாம எல்லா கேள்விகளுக்குமே அந்த பத்திரிகையாளர்கள், அதுவும் மூத்த பத்திரிகையாளர்களை அவமானப்படுத்தும் விதமாக நெக்ஸ்ட் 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 அப்படின்ற வார்த்தைகளை மட்டுமே இந்த தேர்தல் ஆணையர்கள் பயன்படுத்தி இருக்கிறாங்க. குறிப்பாக ஒரு பத்து கேள்விகளுக்கு இந்த தலைமை தேர்தல் ஆணையர் வந்து பதில் சொல்லவே இல்லை. அப்படி என்ன அந்த கேள்விகள், பெரிய கஷ்டமான கேள்விகளா அப்படின்னு சொல்லி கேட்டா ஒண்ணுமே இல்லைங்க. முதல் கேள்வி ஏசியா நெட்டுடைய பத்திரிகையாளர் அவர் என்ன கேட்கிறாரு அப்படின்னா, ராகுலை போல பிற மாநிலங்களும் இது போன்ற குற்றச்சாட்டுகள் வருது, ஓட்டு திருட்டு பத்தி, குறிப்பா கேரளால வருது, இது குறித்து என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாருங்க. நெக்ஸ்ட்ன்ட்டாரு. அதன் பின்பு ஃப்ரீலான்ஸ் ஜேர்னலிஸ்டாக இருக்கக்கூடிய பரன்ஜாய் குஹா இவர் என்ன கேட்கிறாருன்னா, பீகார்ல ஏற்கனவே வெள்ளம் வந்துருச்சு, வெள்ளம் வரும்போது எதற்கு சார் அப்படின்றத நீங்க நடத்துறீங்க அப்படின்ற முதல் கேள்வியை கேட்கிறாரு. இன்னொரு கேள்வி அவரே கேட்கிறாரு. என்ன கேட்கிறாருன்னா, supreme court வந்து அறுபத்தஞ்சு லட்சம் பேருடைய டீட்டெயிலை உங்களை வெளியிட சொன்னாங்களே, ஏன் அதை முன்பே நீங்க வெளியிடல அப்படின்ற கேள்வி கேட்டாரு. இதற்கும் நெக்ஸ்ட்ன்ட்டாரு. அதன் பின்பு தைனிக் பாஸ்கர் பத்திரிகையாளர் அவர் என்ன கேட்கிறாருன்னா, ராகுலை போலவே அனுராக் தாக்கூரும் பல புகார்களை கொடுத்திருக்கிறாரே, அந்த புகார்கள் மீது நீங்க நடவடிக்கை எடுக்குங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதற்கும் நெக்ஸ்ட்ன்றாரு. அதன் பின்பு ஃப்ரீலான்ஸ் ஜேர்னலிஸ்ட் ஒருத்தர் என்ன கேட்கிறாருன்னா, எபிக்ல இல்லாத ஒரு வசதி என்பது ஆதார் கார்டுல பயோமெட்ரிக் இருக்குல்ல, ஏன் அந்த ஆதார் கார்டை ஏத்துக்கிற மாட்டீங்கன்னு கேட்கிறாரு. அதன் பின்பு வெளிப்படையாக தேர்தல் ஆணையத்தை ஆடி போகக்கூடிய ஒரு கேள்வி கேட்டாரு. என்னன்னா, இப்ப தேர்தல் முறைகேடு நடக்குது அப்படின்னா அந்த முறைகேடு குறித்து தேர்தல் ஆணையத்திட்ட ஒரு புகாரை கொடுத்தா அந்த புகாரை நீங்க விசாரிப்பீங்களா அல்லது அந்த புகார் கொடுத்தவரை எக்ஸ்போஸ் பண்ணக்கூடிய வேலையில் ஈடுபடுவீங்களா அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தியை அந்த புகாரை ஏற்றுக்கொள்ளாமல் ராகுல் காந்தியை எக்ஸ்போஸ் பண்றோன்ற பேர்ல தேர்தல் ஆணையம் நடந்து கொண்டிருப்பதை மிக துல்லியமாக தன்னுடைய கேள்வியில அவர் கேட்டாரு. அதற்கு அவங்க பதில் சொல்லவே இல்லை, நெக்ஸ்ட்ன்ட்டாங்க. அதன் பின்பு இந்தியன் எக்ஸ்பிரஸ் உடைய ஜேர்னலிஸ்ட் அவங்க வந்து ஒரு சூப்பரான கேள்வி கேட்குறாங்க. என்ன அப்படின்னா, நீங்க ஃபார்ம் வாங்கும் போதே பலர் வந்து டாக்குமெண்ட்டை ரெடி பண்ண முடியலன்றக்காக டாக்குமெண்ட்டை அப்புறமா முப்பது நாள் டைம் இருக்குல்ல அப்ப கொடுங்க, இப்போதைக்கு எனுமரேஷன் ஃபார்மை மட்டும் கொடுங்கன்னு சொல்லிட்டு ஏழு புள்ளி ரெண்டு நாலு கோடி வாக்காளர்கிட்ட வாங்கியிருக்கீங்களே, இந்த ஏழு புள்ளி ரெண்டு நாலு கோடி வாக்காளர்கள்ல எத்தனை பேர் ஃபார்ம் மட்டும் கொடுத்துருக்குறாங்க, எத்தனை பேர் டாக்குமெண்ட் இது வரைக்கும் கொடுக்கல அப்படின்ற கேள்வியை கேட்டு இன்னொரு கேள்வியும் கேட்கிறாரு. ஆகஸ்ட் ஒன்னுல இருந்து இப்ப பதினஞ்சாம் தேதி பதினஞ்சு நாள் கடந்து போயிட்டோம் நம்ம, இந்த பதினஞ்சு நாள்ல எத்தனை பேர் டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணிருக்கிறாங்க அந்த பட்டியலை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இதெல்லாம் ஈஸியா கொடுத்துடலாம் தேர்தல் ஆணையத்துல, அதுக்கும் நெக்ஸ்ட்ன்றாங்க. அப்புறம் நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் உடைய ஜேர்னலிஸ்ட் அவர் என்ன கேட்கிறாருன்னா, அறுபத்தஞ்சு லட்சம் பேர் இறந்துட்டாங்க இல்ல புலம்பெயர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீக்கிட்டீங்க, இனி வரும் காலங்கள்லயும் நீக்க போறீங்க, ஓகே, புதிய வாக்காளர்கள் எத்தனை பேரை சேர்த்தீங்க அப்படின்னாரு. ஏன்னா இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இது வரைக்கும் எந்த ஊடகமும் இதை எழுப்பல, நம்ம தான் அதை பேசியிருந்தோம். என்ன அப்படின்னா, பீகார்ல வெறும் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் மட்டும் நீக்கப்படவே இல்லை, புதிய வாக்காளர்கள்ல பல லட்சம் பேர்கள் இருக்கிறாங்க, இருபத்தெட்டு லட்சம் பேருக்கு மேல இருக்கிறாங்க. அதுல வெறும் நாற்பதாயிரம் புதிய வாக்காளர்களை தான் அவங்க சேர்த்திருக்கிறாங்க. அப்ப அதையும் சேர்த்தா தொண்ணூத்தி ரெண்டு லட்சம் பேரை பீகார்ல வந்து எஸ்ஐஆர் மூலமாக நீக்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பட்டியலே வெளியிட்டு இருந்தோம். அதை இவர் கேள்வி கேட்டுட்டாரு. அப்ப புதிய வாக்காளர்களை எத்தனை பேரையா சேர்த்துன்னு சொன்னா அதுக்கு பதில் சொல்லலாம்ல, அதற்கும் பதில் சொல்லல. அதே போல இவர் என்ன கேட்கிறாரு அப்படின்னா, ஓட்டு தெஃப்ட் அப்படின்ற பேர்ல அவங்க வந்துட்டு ஒரு புகாரை கொடுத்துட்டாங்க, அது உண்மை இல்லைன்னு நீங்க சொல்றீங்கல்ல, அப்போ ஒரு பொய் புகாரை தான் அவங்க கொடுத்துருக்குறாங்க, rahul gandhi பொய் தானே சொல்றாரு, அவர் மீது நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க, எடுக்க போறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா அதற்கும் பதில் இல்லை. நெக்ஸ்ட்ன்றாங்க. ஏபிபி நியூஸோடைய ஜேர்னலிஸ்ட் அவர் என்ன கேட்கிறாருன்னா, ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலயே இந்த ஓட்டர் ஐடிக்களை வந்து வாக்காளர் பட்டியலை வந்து ஒரு சம்மரி ரிவிஷனை நீங்க பண்ணிடுவீங்க, ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் பண்ணுவீங்க, அப்படிதான் பண்ணிட்டீங்க பீகார்ல. அப்படி இருக்கும்போது எதற்காக சார் அப்படின்ற அந்த ஆப்ஷனை மறுபடியும் நீங்க பண்றீங்க? அப்ப சார் மூலமாக மறைமுகமாக என்ஆர்சியை நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்றீங்களா, அதாவது சிஏஏ சட்டத்தை இதன் வழியாக இம்ப்ளிமெண்ட் பண்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதற்கும் பதில் சொல்லல, நெக்ஸ்ட்ன்றாரு. அது போக ஃப்ரீலான்ஸ் ஜேர்னலிஸ்ட் ஒருத்தர் கேட்கிறாரு, அப்கமிங் சார்ல, அதாவது பிற மாநிலங்களில் போய் நீங்கள் சாரை எடுப்பீங்கல்ல, அதுல வந்து ஆதார் கார்டை நீங்கள் ஒரு வேலிட் டாக்குமெண்ட்டாக ஏற்றுக்கொள்வீங்களான்னு கேட்குறாங்க. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் ஆதார் கார்டை ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லிட்டாங்க. அப்போ அந்த ஆதார் கார்டை ஏற்றுக்கொள்வீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதற்கும் பதில் இல்லை. அதுல இன்னொரு சொல்றாரு, நீங்க வந்து rahul gandhi அஃபிடவிட்டை தாக்கல் பண்ண சொல்றீங்க, அகிலேஷ் யாதவ் பதினெட்டாயிரம் பேருடைய வாக்குகளை திருடி இருக்கிறாங்க, அவங்க வந்து இறந்து போகல அப்படின்னு சொல்லி ஒரு அஃபிடவிட்டை அவர் தாக்கல் பண்ணிட்டார்ல, அவர் அஃபிடவிட் தாக்கல் பண்ணது மீது நீங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க, எப்போ நடவடிக்கை எடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதற்கும் பதில் இல்லை. ஏன்னா rahul gandhi அஃபிடவிட் தாக்கல் பண்ணுங்க, நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், இல்லைன்னா நீங்க வந்து மன்னிப்பு கேட்கணும்னாங்கல்ல, அஃபிடவிட் தாக்கல் பண்ணிட்டார்ல, உங்களுடைய ப்ராசஸ் படியே பண்ணிட்டார்ல, ஏன் நீங்க இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொல்லி கேட்ட கேள்விக்கும் நெக்ஸ்ட் அப்படின்றதான் பதிலாக வருது. லாஸ்டாக ஃப்ரீலான்ஸ் ஜேர்னலிஸ்ட் ஒருத்தர் பத்தாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவிலும் சரி அருணாச்சல பிரதேசத்துலையும் சரி தேர்தல் வந்ததுனாலேயே அந்த சார் அப்படின்றத நடத்தாம தள்ளி வச்சுட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி சார் என்பது நடந்திருக்கு, அது எப்படி நடந்திருக்குன்றதை நான் பின்னாடி சொல்றேன். அப்போ அந்த சார் வந்து தள்ளி வைக்கும் போது பீகாரில் அதே மாதிரி தானே எலெக்ஷன் வருது, நவம்பர் மாதம் எலெக்ஷன் நடக்க போகுது, அப்புறம் ஏன் இப்போ போய் சாரை நீங்கள் நடத்திட்டு இருக்கீங்க? அன்னைக்கு ஃபாலோ பண்ண அந்த பிரின்சிபலை ஏன் நீங்கள் இன்னைக்கு ஃபாலோ பண்ணலை? நீங்கள் உட்காந்து பேசி முடிவெடுக்கும் போது இதெல்லாம் கன்சல்ட் பண்ணலையா அப்படின்னு சொல்லி அவர் கேட்ட கேள்விக்குமே நெக்ஸ்ட் அப்படின்ற பதிலை தான் இந்த தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. எவ்வளவு ஒரு கொழுப்பு இருந்தா இந்த நெக்ஸ்ட்ன்ற வார்த்தையை இவங்க பயன்படுத்துவாங்க. ஏன்னா இவங்க ஒன்றும் மே மேதாவிகள் கிடையாது, யாருமே கேள்வி கேட்கக்கூடாத இடத்துல இவங்க இல்லை. இவங்க மக்கள்கிட்ட சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு பப்ளிக் சர்வன்ட், அவங்ககிட்ட கேள்வி கேட்டால் கண்டிப்பாக பதில் சொல்லணும். ஆனால் திமிருத்தனமாக அதுவும் ப்ரெஸ் மீட்டை கூட்டிட்டு நான் பதில் சொல்ல மாட்டேன்னா எதுக்கு ப்ரெஸ் மீட்டை கூட்டுறேன், உட்காந்துக்கிட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு சொல்லி சொல்வது நீங்க அங்க இருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்ட்டை மட்டும் அவமானப்படுத்தல, அவங்க கேள்வி அவமானப்படுத்தல, பொதுமக்கள் வந்து டிவியில பார்த்துக்கிட்டு இருந்தாங்க தெரியுமா, அவங்களை சேர்த்து தான் நீங்க அவமானப்படுத்திருக்கீங்க. கண்டிப்பாக இதற்கு நீங்க பதில் சொல்லிதான் ஆகணும். இதனாலதாங்க rahul gandhi அவர்கள் இந்த இம்பீச்மெண்ட் மோசனையும் சரி உச்சநீதிமன்றத்துல வழக்காவும் சரி போட்டா மட்டும்தான் இவங்களுக்கு கண்டிப்பாக பாடம் புகட்ட முடியும் அப்படின்ற ஒரு முடிவை அவரும் சரி இருபது கட்சிகளும் சரி எடுத்திருக்கிறாங்க. சரி, இப்படி இந்த பத்து கேள்விகளுக்கு பதில் சொல்லாம அப்புறம் என்னத்தை தான் அந்த பிரஸ் மீட்ல இவங்க பேசினாங்க அப்படின்னா, தேர்தல் ஆணையர் என்ன சொல்றாரு? பாரபட்சமின்றி நாங்கள் எல்லா கட்சிகளும் சமமா நடத்துறோம்ன்றாரு. எவ்வளவு பெரிய ஒரு அப்பட்டமான பொய்ங்க. நம்ம வளவளன்னு பட்டியலை கொடுக்க தேவையில்ல. rahul gandhi, anurag thakur இந்த விஷயத்தை எடுத்துடலாம். rahul gandhi புகார் கொடுக்கிறார், அனுராக் தாக்கூரும் புகார் கொடுக்கிறார். rahul gandhiக்கு நீ மன்னிப்பு கேளு, உனக்கு ஏழு நாள் கெடு, உனக்கு டிக்ளரேஷன் ஃபார்மை கொடு, ஆதாரத்தை கொடு அப்படின்லாம் கேட்குறீங்களே, நோட்டீஸ் அனுப்புறீங்களே, ஏன் அனுராக் தாக்கூருக்கு ஒரு விஷயத்தையும் பண்ணவே இல்லை? அப்ப இந்த விஷயத்திலேயே நீங்க ரெட்ட நிலைப்பாடோடு எடுக்கிறீங்க, ஒரு கட்சிக்கு எதிராகவும் ஒரு கட்சிக்கு ஆதரவாகவும் எடுக்கிறீங்கன்றத இந்த விஷயத்துல நீங்க அம்பலப்பட்டு போறீங்க. அதன் பின்பு என்ன கேட்கிறாரு? டிக்ளரேஷன் ஃபார்மை வந்து rahul gandhi கொடுக்கணும் ஏழு நாள்ல, அவருக்கு ஏழு நாள் தான் கெடு, இல்லை என்றால் அவர் மன்னிப்பு கேட்கணும். அப்படி அந்த அஃபிடவிட்டை கொடுக்கல அப்படின்னா அவர் சொன்ன ஆதாரங்கள்லாம் பொய்ன்னு அர்த்தம் அப்படின்னா. ஏன் மனுஷன் ஒரு பிபிடி போட்டு அத்தனையுமே காமிச்சிட்டாரு, ஆதாரத்தோட ஒரு லட்சம் ஓட்டை திருடி இருக்காங்கன்றதை மிக தெளிவாக போட்டு காமிச்சிட்டாரு. நீ ஏழு நாளுக்குள்ள அதை கொடுக்கலைன்னா உன் ஆதாரம் பொய் அப்படின்னா பச்சை மண்ணுங்க இந்த குழந்தைங்க விளையாடுவாங்க தெரியுமா தெருக்கல்ல, அது மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க இந்த தேர்தல் ஆணையர். நான் என்ன கேட்கிறேன், இந்த அஃபிடவிட்டை முதல் rahul gandhi கொடுக்கணுமா? சட்டம் என்ன சொல்லுது? தேர்தல் முடிஞ்சு நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள ஏதாவது நம்ம புகாரை கொடுத்தோம் அப்படின்னா, இல்லை கேள்வி எழுப்பணும் அப்படின்னா கண்டிப்பாக அஃபிடவிட்டை தாக்கல் பண்ணணும் அப்படின்றதுதான். rahul gandhi என்ன தேர்தல் முடிஞ்சு நாற்பத்தஞ்சு நாள்ல கேட்கிறாரா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் என்பது ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நடந்த தேர்தலுக்கு சட்டப்படி நீங்க அஃபிடவிட்டை தாக்கல் பண்ணவே தேவையில்லை. அது உங்களுடைய டாக்குமெண்ட்டை வச்சுதான் அவர் கேட்கிறாரு. அப்ப நீங்க பதில் சொல்லணுமா இல்லையா? இல்ல நான் நாற்பத்தஞ்சு நாள்ல கேட்டா மட்டும் தான் பதில் சொல்லுவேன், மற்ற நாள்ல கேட்டா பதில் சொல்ல மாட்டேன்னு சொல்வதற்கும் உங்களுக்கு அந்த உரிமை இல்லை. அப்ப சட்டப்படியும் rahul gandhi கிட்ட டிக்ளரேஷன் ஃபார்ம் கேட்பதும், ஏழு நாள் கெடு விதிப்பதும், இல்லைன்னா மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா உன் ஆதாரம் பொய்ன்ற சொல்வதும் மிக மிக அப்பட்டமான ஒரு கொழுப்படுத்த பேச்சாதான் நான் பார்க்கிறேன். அடுத்து இவர் என்ன சொல்றாரு? ஜீரோ வாக்காளர் முகவரி அப்படின்றதுக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு பதிலை சொல்றாரு. அதாவது பாலத்துக்கு கீழே, அதே போல வந்து தெருக்கள்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா வீடு இல்லாதவங்க இருப்பாங்க, அவங்கெல்லாம் ஏழைகள், அவங்களுடைய வாக்குகளை நம்ம வந்து ஜீரோன்ற அப்படின்ற முகவரியில சேர்த்திருக்கோம், அவங்களையெல்லாம் ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பேருக்குமே ஆதார் கார்டு கொடுத்துருக்கீங்கல்ல, அவன் பாலத்துக்கு கீழே இருந்தாலும் சரி, இல்லை ரோட்ல வந்து சாலையோரத்துல படுத்து கிடந்தாலும் சரி, வீடே இல்லாதவனா இருந்தாலும் சரி, ஆதார் கார்டு கொடுத்துருப்பீங்களா இல்லையா? அப்ப அந்த ஆதார் கார்டுல உள்ள அட்ரஸை வந்து போட்டிருந்தா கூட ஜீரோ முகவரி வந்திருக்காது. அப்ப எப்படி ஜீரோ முகவரியை போடுறீங்க? அதிலும் இந்த பீகார் சாரா நீங்க எடுத்துட்டீங்கன்னா அதுல இவங்க ஆதார் கார்டை கூட ஏத்துக்கிற மாட்டாங்க, ஓட்டர் ஐடி ஏத்துக்கிற மாட்டாங்க, ரேஷன் கார்டை ஏத்துக்கிற மாட்டாங்க. ஆனா நிரந்தர இருப்பிட சான்றிதழ் இருந்து வாங்கிட்டு வரணும் அப்படின்றாங்க. நீங்க வாக்காளர் பட்டியல சேரணும் அப்படின்னா நிரந்தர இருப்பிட சான்றிதழ் கேட்கக்கூடிய அதே தேர்தல் ஆணையம் அவனுக்கு அட்ரஸே இல்லைனாலும் பரவாயில்ல, ஜீரோன்ற முகவரியில நாங்க எதிர்க்க சேர்த்திருக்கோம்னு சொல்லுவது முன்னுக்கு பின் முரணா இல்லையா? என்ன ஸ்டேட்மெண்ட்டுங்க இது? இதெல்லாம் கூட விடுங்களேன், modi ஆட்சியில வறுமை ஒழிஞ்சிச்சுன்னு modi பெருமை பத்திட்டு இருக்காருல, என்னென்னமோ டேட்டாக்கள் எல்லாம் காட்டுறாருல. ஒரு தொகுதி, அதாவது மகாதேவபுரா அப்படின்றது ஒரு சட்டமன்ற தொகுதி, ஆறு லட்சம் ஓட்டு தான் இருக்கு. அதுல நாற்பதாயிரம் பேர் வீடற்றவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த தேர்தல் ஆணையம் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாங்களா? அப்ப modi ஆட்சியில ஒரு சட்டமன்ற தொகுதியில் மட்டுமே நாற்பதாயிரம் பேருக்கு வீடு இல்லாம இருக்கிறாங்க, ஏழ்மை நிலையில் தான் இந்த நாடு இருக்கிறது அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்வதாக எடுத்துக்கொள்ளலாமா? அப்ப ஏன் இந்த ஜீரோ வாக்காளர் வருது அப்படின்னா, இந்த ஜீரோ வாக்காளர் மூலமாக தான் இவங்க போலி ஓட்டுகளை சேர்க்கிறாங்க. குறிப்பாக இது நம்ம தமிழ்நாடே எடுத்துக்கிறோங்களேன். தமிழ்நாட்டில் இப்ப பீகாரை சேர்ந்த வாக்காளர்கள் ஆறரை லட்சம் பேர் இணைய போறோன்றாங்க. அப்புறம் மேற்கு வங்கம், ஒடிசால எடுக்க போறேன்றாங்க. இப்படி பல்வேறு வட மாநிலங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ரெண்டு கோடிக்கு மேல வாக்காளர்கள் தமிழ்நாட்டில் மட்டும் வந்துருவாங்க, புலம்பெயர் தொழிலாளர்கள். இப்ப நான் என்ன கேட்கிறேன், ஒரு மாநிலத்துல ஒரு வாக்காளராக ஒருத்தர் இணைகிறார் அப்படின்னா அவர் கண்டிப்பாக அட்ரஸ் ப்ரூஃப் கொடுக்கணும். இப்ப அட்ரஸே தேவையில்லை, ரோட்ல இருக்கிறவன் இவன், இவன் வந்து பாலத்துக்குள்ள இருக்கிறவன் அப்படின்னு சொல்லி வடமாநில தொழிலாளர்களையும் வடமாநிலத்தில் bjpக்கு கள்ள ஓட்டு போடப்படுபவர்களையும் தமிழ்நாட்டில் ஜீரோ முகவரியில நீங்க சேர்க்க மாட்டீங்கன்னு என்ன ஒரு உத்தரவாதம்? நீங்க உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? இதை விட ஒரு கொடுமை என்னன்னா, பாலத்துக்கு கீழே இருக்கிற தங்குறவங்களும் சரி, சாலையோரத்தில் தங்குறவங்களும் சரி, இவங்க அந்த தொகுதியில மட்டும்தான் இருப்பாங்கன்ற உத்தரவாதத்தை தேர்தல் ஆணையம் எப்படி எடுத்துச்சு? அவங்க நாளைக்கே வேற தொகுதிக்கு போறாங்க, இல்ல வேற மாநிலத்துக்கு போறாங்க, இல்ல வேற மாவட்டத்துக்கு போறாங்க அப்படின்னா அவங்களுடைய ஓட்டு மாறிடாதா? அப்ப எந்த அடிப்படையில் ஒரு குறிப்பிட்ட தொகுதியில் அட்ரஸே இல்லாட்டியும் நாங்க வாக்காளர் அட்டை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முடிவை இந்த தேர்தல் ஆணையம் எடுக்கிறாங்க? அப்ப இந்த கேள்விக்கு பதிலே இல்லை. இவர்களுடைய நோக்கம் என்பது ஜீரோ என்ற முகவரியின் மூலமாக கள்ள ஓட்டுகளை சேர்க்க வேண்டும், அதன் மூலமாக கள்ள ஓட்டுகளை போட்டு bjp ஜெயிக்க வைக்க வேண்டும் என்பதுதான் இந்த ஸ்டேட்மெண்ட்ல இருந்து நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது. மிஷின் ரீடபிள் வாக்காளர் பட்டியலையும் சிசிடிவி காட்சியும் கேட்கிறாங்க. மிஷின் ரீடபிளை கொடுத்தா வாக்காளருடைய அந்த பிரைவசி பிரீச் ஆயிருமா? எப்படி பிரீச் ஆகும்? ஏன்னா இப்போ சுப்ரீம் கோர்ட்டு பீகார் சாரில் இறந்தவர்களுடைய பட்டியலையும் புலம்பெயர் தொழிலாளர்களையும் வராதவங்க கையெழுத்து போடாதவங்களாம் நீக்கினதா அறுபத்தஞ்சு லட்சம் பேர் சொல்றீங்கல்ல, அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேருக்கும் மிஷின் ரீடபிள் ஃபார்மேட்டில் டிஜிட்டல் ஃபார்மேட்டில் நீங்கள் சர்ச்சபிள் டாக்குமெண்ட்ல ஏற்றணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா இல்லையா? ஆனால் இவங்க சர்ச்சபிள் டாக்குமெண்ட்ல ஏற்றல, வெறும் எபிக் நம்பர் போட்டு மட்டும் வர மாதிரி தான் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ உச்சநீதிமன்றமே இங்கே மிஷின் ரீடபிள்ல ஏத்துறா அப்படின்னு சொல்லுது அப்படின்னா அவங்களுக்கு தெரியாதா வாக்காளர்கள் வந்து ஓட்டு வந்து பிரைவேசி பிரீச் ஆயிரும்னு? அப்போ அவங்க சொன்னதாகவே ஒரு காரணத்தை இவங்க வந்து சொல்லி இந்த மிஷின் ரீடபிளை கொடுக்காம இருப்பதற்கான காரணம் என்ன? பலரும் நம்ம நினைக்கிறோம் மிஷின் ரீடபிள்னா இப்போ ஸ்கேன்டு பேப்பர்னா கண்டுபிடிக்கிறது கஷ்டமா இருக்கும், மிஷின் ரீடபிள்னா பேரை போட்டாவே வந்துடும், அதே போல் எபிக் நம்பரை போட்டால் வந்துரும்னு. அதை விட அட்வான்ஸ் தான் அந்த மிஷின் ரீடபிள். அதாவது ஒரு சிம்பிள் கோடை கொடுத்து இதில் எவ்வளோ பேர் போலி வாக்காளர்னு சொன்னால் அதை உடனே எடுத்து கொடுத்துரும். அப்படிதான் வந்து rahul gandhi முப்பது செகண்ட்ல நான் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அந்த போலி வாக்காளர்களை ஓட்டு திருட்ட எவ்வளவு கோடி இவங்க திருடி இருக்கிறாங்கன்ற பட்டியலை நான் கொடுத்துருவேன்னு சொல்லிட்டு எந்த அடிப்படையில் rahul gandhi சொன்னாருன்னா இந்த மிஷின் ரீடபிள் அடிப்படையில தான். அப்போ அதற்கு சொல்லக்கூடிய காரணமே முட்டாள்தனமா இருக்கு. சரி, சிசிடிவி காட்சியை கொடுப்பா அப்படின்னு சொல்லி கேட்டா நம்ம வீட்டு பெண்கள், தாய்மார்கள், சகோதரிகள், அக்கா தங்கச்சிகள் இவங்களெல்லாம் நம்ம வந்து போட்டோ வெளியிடலாமா? அது அவங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துறாதா? அவங்களுடைய அனுமதி இல்லாமல் எப்படி கொடுப்பது? அது தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி modi மாதிரி பேசிட்டு இருக்கிறாரு இந்த தேர்தல் ஆணையர். ஏங்க, ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் நம்ம ஓட்டு போடும்போது நமக்கெல்லாம் தெரியும், மீடியாக்கள் வந்து கேமரா வச்சு வீடியோ எடுப்பாங்க, ஃபோட்டோ எடுப்பாங்க. நீங்க போய் கூகுளில் போயிட்டு எலெக்ஷன் ஓட் இன் இந்தியா அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு பேர்ல எலெக்ஷன் போடுங்களேன், அப்படியே பெண்கள் வந்து வரிசையில் நின்று வாக்களிக்கக்கூடிய அந்த பட்டியல், அப்படி அந்த ஃபோட்டோக்கள் அத்தனையுமே வெளியாகுது. அப்படி நூற்றுக்கணக்கான ஃபோட்டோக்களை நம்ம கொடுக்க முடியும். அவங்க எப்படி உள்ள வந்து மீடியாக்கள் வீடியோ எடுக்கிறாங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க? அப்போ தேர்தல் ஆணையம் அதற்கு ஒரு ரூலை போட்டு ஒரு அனுமதி கொடுத்துருக்கு அப்படின்றனால தானே மீடியாக்கள் வாக்குச்சாவடிக்குள்ளேயே நுழையிறாங்க. வேட்பாளர்கள் எல்லாம் வந்து ஓட்டு போட்டு இப்ப கையை தூக்குறாங்களே, மையை காமிக்கிறாங்களே, எப்படி? அப்ப அதற்கு அனுமதி இருக்கு. அனுமதி இருப்பதனால தான் பெண் வாக்காளராக இருந்தாலும் சரி, ஆண் வாக்காளராக இருந்தாலும் சரி, இன்ன பிற வாக்காளர்களாக இருந்தாலும் சரி, அத்தனை பேரையுமே போட்டோ எடுத்து போடலாம், வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லி அனுமதி இருப்பதனால தான் மீடியாக்கள் போட்டோ வெளியிடுது. ஆனா இவர்கிட்ட போய் நம்ம கேட்டால் அவர் என்ன சொல்றாரு? பெண்களுடைய போட்டோவை நம்ம வெளியிடலாமா அப்படின்ற சனாதனவாதி மாதிரி பேசக்கூடாது மிஸ்டர் ஞானேஷ்குமார். நீங்க சனாதனவாதி கிடையாது, பப்ளிக் சர்வன்ட். நீங்க உங்களிடம் இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்டை அது பாரபட்சமின்றி கொடுக்கணும். வாக்காளர் பூத் ஸ்லிப்ல எல்லாம் கொடுக்குறீங்கல்ல, வாக்காளர் பட்டியலில் போட்டோவோட தானே கொடுக்குறீங்க, வாக்காளர் அட்டையில வந்து போட்டோவோட தானே கொடுக்குறீங்க. அந்த போட்டோ அச்சிடுவர் யாரு? அதை பிரிண்ட் பண்ணி டெலிவரி பண்றவர் யாரு? அவங்க எல்லாம் அந்த பெண்ணுடைய போட்டோவை பார்க்க மாட்டாங்களா? என்ன முட்டாள்தனமான பேச்சு இது? சிசிடிவி கேட்டா பெண்களுடைய முகத்தை காட்டக்கூடாதுன்ற இன்னொரு பக்கம் என்ன சொல்றாரு? அவங்க ஓட்டு போறது யாருக்குன்னு தெரிஞ்சு போயிடும், அது வந்து மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்துன்ற. இப்போ சிசிடிவி எனக்கு தர வேணாம். நான் என்ன சொல்றேன், அஞ்சு மணிக்கு மேல ஓட்டு போடுவதற்கு தடை, அதில் இருப்பவர்கள் மட்டும்தான் ஓட்டு போடணுன்றதான ரூல்ஸு. அப்போ இருப்பவர்களை மட்டும் இருக்கிறதுக்கு டோக்கன் கொடுக்கணும், அந்த டோக்கனை நீங்கள் காமிக்க மாட்டேற. சரி, வீடியோகிராஃபி பண்ணணும், அது ரூல்ஸு. அந்த வீடியோ பண்ணியிருப்பீங்கல்ல. நான் என்ன கேட்குறேன், மகாராஷ்டிராவில் ஒவ்வொரு பூத்துலையுமே மாலை அஞ்சு மணிக்கு மேலே எழுபத்தஞ்சு லட்சம் பேர் மொத்தம் ஓட்டு போட்டதா சொல்றீங்களே, அந்த எழுபத்தஞ்சு லட்சம் பேரை வீடியோகிராஃபி பண்ணியிருப்பீங்க, அதை காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் அதையும் நீ தரமாட்டேன் அப்படின்ற. என்னங்க இது? இந்த லட்சணத்துல எங்களை நம்பகத்தன்மை இங்க கேள்வி எழுப்பாதீங்க, நாங்க வந்து நேர்மையாக செயல்படுறோம் அப்படின்ற பேச்சு வேற. நம்பகத்தன்மையான நடந்திருந்தீங்கன்னா உங்களை யாருமே கேள்வி ஏற்றுக்க மாட்டாங்களே. இதுல இன்னொரு கொடுமையான விஷயம் என்னன்னா, பத்து லட்சத்திற்கும் மேல பூத் நிலை ஏஜென்ட்டுகள் இருக்கிறாங்க, இருபது லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடி முகவர்கள் இருக்கிறாங்க. இப்படி எல்லாம் இருக்கும் போதுமா ஓட்டு திருட முடியும்? ஒரு வாக்காளர் அதை திருட முடியுமான்னு? இங்க யாரும் வாக்காளர் திருடலை, ஒரு கட்சி திருடுது. அந்த கட்சிக்கு ஆதரவாக தேர்தல் ஆணையம் திருடுது அப்படின்றதான் குற்றச்சாட்டு. அப்ப இவ்வளவு பேர் இருக்கும்போது எப்படி திருடுறீங்க அப்படின்னா, எப்படி திருடுறீங்க? மாலை அஞ்சு மணிக்கு மேல திருடுறீங்க அப்படின்றதான் குற்றச்சாட்டு. அப்ப அந்த குற்றச்சாட்டை வந்து நீக்குவதற்கு உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஆதாரம் என்ன? சிசிடிவி காட்சி கொடுப்பது, வீடியோகிராஃபியை கொடுப்பது, அதே போல மிஷின் ரீடபிள் டாக்குமெண்ட் கொடுக்குறது. அதை ஏன் கொடுக்க மாட்டீங்க? அதை கொடுத்துட்டா பாருப்பா பத்து லட்சம் பேர் இருக்கிறாங்க, இருபது லட்சம் பேர் இருக்கிறாங்க, எப்படிப்பா திருட முடியும் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்ற அந்த வாதம் எடுபடும் கண்டிப்பாக. ஆனா நீங்க ஒரு விஷயத்தை மறைப்பதனாலதான், அந்த மறைப்பதில் தான் ஏதோ ஒரு சிக்கல் இருக்கிறது, அந்த இடத்துலதான் இவங்க ஓட்டை திருடுறாங்க அப்படின்ற எண்ண ஓட்டம் சாதாரண ஜனங்களுக்கு வருமா இல்லையா? அப்ப பொதுமக்களுக்கு அந்த சிசிடிவியையும் அந்த வீடியோகிராஃபையும் அந்த டோக்கனையும் காட்ட வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் நாங்கள் அதை கொடுக்க முடியாது என்று, அதுவும் கேட்ட பிறகு கோர்ட் உத்தரவு போட்ட பிறகு அவசர சட்டத்தை ஏற்றி அதை தடுக்கிறீங்க அப்படின்னா அப்ப சந்தேகம் வருமா வராதா? அப்ப நீங்க மாலை ஐந்து மணிக்கு மேலதான் ஓட்டு திருட்டை பண்றீங்க அப்படின்றதான் இங்க யதார்த்தமாக மக்கள் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. இதுல கடைசி அவர் என்ன சொல்றாரு, இது என்ன புதுசா சாருன்றது, இதற்கு முன்னாடி பனிரெண்டு முறை நாங்க சாரை நாங்க எடுத்திருக்கிறோம், இப்ப மட்டும் ஏன் கேள்வி கேட்குறீங்கன்றாரு. இப்ப மட்டும் கேள்வி கேட்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? இதுக்கு முன்னாடி நடந்த அத்தனை சார்கள்லையுமே வெறுமனே எனுமரேஷன் ஃபார்ம் மட்டும்தான் கொடுப்பாங்க. அந்த ஃபார்ம்ல கையெழுத்து போட்டு கொடுத்தா போதும், நான் சிட்டிசன் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கொண்டு உடனடியாக என்னை வாக்காளர் பட்டியலில் சேர்த்துக்கிடுவாங்க. ஆனா இப்ப என்ன சொல்றீங்க, பதினோரு டாக்குமெண்ட்டை கொண்டு வா, அதுவும் அப்பா அம்மாவுக்கு சேர்த்து கொண்டு வா, அப்போதான் உன்னை குடியுரிமைக்காரனா நாங்கள் ஏற்றுக்கொள்வோன்றீங்க. என்ஆர்சி நீங்க அப்ளை பண்றீங்க. இது வரைக்கும் தேர்தல் ஆணையம் என்ஆர்சியும் சரி, அதே போல குடியுரிமை ஆவணத்தையும் சரி சார்ல கேட்டதே இல்லை. இதற்கு முன்னாடி உங்களுக்கு முன்னாடி பன்னெண்டு பேர் வந்து இதுவரை கேட்டதே இல்லாதப்ப நீங்க மட்டும் ஏன் கேட்குறீங்க அப்படின்றதான் இந்த சாரை நாங்கள் எதிர்ப்பதற்கான மையப்புள்ளி. அதற்கு ஏன் பதில் இல்லை உங்கள்கிட்ட? அப்போ பிரஸ் மீட்ல பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கும் பதில் இல்லை. அந்த பத்திரிகையாளர் கேட்ட கேள்வியை மையப்படுத்தி ஒரு விளக்கத்தையா கொடுப்பீங்கன்னு கேட்டா அந்த விளக்கம் இல்லை. வெறுமனே rahul gandhiக்கு எதிராகவும் அதே போல வந்துட்டு எதிர்கட்சிகளுக்கு எதிராகவும் மட்டும்தான் உங்களுடைய பேச்சுகள் இருக்கே தவிர வேறு உருப்படியாக எதுவுமே இல்லாத நிலையில்தான் உங்கள் மீது இன்றைக்கு இருபது கட்சிகள் சேர்ந்து இம்பீச்மெண்ட் மோசனை கொண்டு வர போறாங்க. உச்சநீதிமன்றத்திலையும் வழக்கு தொடர போறாங்க. கண்டிப்பாக இது மிக மிக அவசியமான ஒரு விஷயம். இதை பண்ணியே ஆக வேண்டும். இந்த தேர்தல் ஆணையர்கள் கண்டிப்பாக பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும். இவங்க ஏத்துக்கிறாங்களோ ஏத்துக்கிறாயோ, மசோதா வெற்றியோ தோல்வியோ கொண்டு வரணும், அடிச்சாடணும், எதிர்ப்பை காட்டணும். அப்படி காட்டுவதன் மூலமாக தான் நாட்டு மக்களுக்கு நாட்டில் என்ன நடக்கிறது அப்படின்றத மூலை முடுக்கெல்லாம் போய் சேரும் அப்படின்றதான் என்னுடைய எல்லோருடைய கோரிக்கை. நன்றி.